இப்ப மாநாடுகள்ல குடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி யாரும் வந்து
இங்கே வந்து அப்படிலாம் யாரும் குடிச்சிட்டு இந்த கரும்புச்சாரை குடிச்சு விட்டு காசு கொடுக்க முடியாது அந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல கிடையாது.
ஆ
கரும்புச்சாறு குடிச்சாங்க, காசு கரெக்டாக கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ
மற்ற மாநாட்டுல கரும்புச்சாரே போடா எங்க அண்ணாச்சி வீட்டு மாநாடா இருந்தால் ஓடி போயிடுவோம்.
ஆ
சரிங்களா?
அதுல கொஞ்சம் கட்டுக்கோப்பா இருக்காங்க இளைஞர்கள்.
எங்க எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லி ஓடி போயிடுவான் மற்ற மாநாட்டில். இப்போ இவருடைய மாநாட்டில் வந்து அந்த மாதிரி கிடையாது.
இல்ல. ம்.
ஆமாம்,
எப்படி ந- நடந்துக்கிட்டாங்க உங்ககிட்ட? மரியாதையா எல்லாரும் நடந்து?
எல்லாருமே மரியாதை. அண்ணன் வாங்கினேன், எவ்வளோங்கண்ணே, என்னங்கண்ணே, ஐயா இருபத்தஞ்சி ரூபா, ஐயா இருபது ரூபா தான் இருக்கு, சரி வாங்கிக்கப்பா அப்படின்னு நாங்களும் கொடுத்துட்டோம், அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க.
ம்.
அவ்வளவுதான். மற்ற மாநாட்டில் வந்து அந்த அஞ்சு ரூபா ஜூஸ் விற்கும் போதே கூட கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்றது அதுவும் தெரியல.
இது
அது டிஎம்கே மாநாட்டில் சுத்தமாக கொடுக்க மாட்டேன், சுத்தமாக கொடுக்க மாட்டான். கரும்புச்சாறு எங்க மாநாடுறா அப்படின்ட்டு ஓடிடும். அப்புறம் என்ன செய்ய, நீங்களே ஓடும்போது நான் என்ன செய்ய முடியும், விரட்டியா பிடிக்க முடியும் உங்களை? அந்த மாதிரி இல்லாமல் வந்து எங்களுக்கும் அந்த சாலையோர வியாபாரிகளுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடாக கொண்டு வந்து இல்லாத மக்களுக்கு எதையாவது ஏழ்மையான வழிகளை சரி பண்ணி செய்யணும்.
ம். இப்போ மாநாட்டுல இதுல நீங்க அஹ், இது பண்றதுக்கு காசு எதுவும் வாங்குறாங்களா?
அதெல்லாம் நயா பைசா கிடையாது.
ஆ.
போலீஸ்காரங்க கூட குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு தான் போகிறாங்க. மற்ற மாநாடெல்லாம் போலீஸ்காரங்க குடி